வணக்கம். இது வந்து நாங்கள் இன்றைக்கு கலாச்சார விழா ஒன்று செய்கிறோம். அதற்காக எங்களுடைய நாட்டு ஆடைகள் ஆடைகள் அணிகலன்களை இதில் பார்வைக்காக வச்சிருக்கிறோம். வெளிநாட்டவர்கள் வந்து பார்க்குறதுக்காக வேண்டி வச்சிருக்கிறோம். அதே மாதிரி இது வந்து எங்களுடைய சமையல் அறை உபகரணங்கள். சமையல் அறையில் நாங்கள் பாவிக்கிற அடுப்பு, பானை, எங்களோட உணவுக்கு பாவிக்கிற எங்களுடைய உபகரணங்கள். அடுத்தது இதில் இன்னும் வரையில் இன்னும் வீணை அதெல்லாம் வரணும். இது வந்து எங்களுடைய நாட்டு பாரம்பரிய இசைக்கருவிகள். இசைக்கருவிகளையும் பார்வைக்கு நாங்கள் வச்சிருக்கிறோம். அவ்வளோ. இதில் வந்து வெளிநாட்டு அவர்கள் வெளிநாட்டு எங்களோட கலாச்சார இதுகளுக்கு பொறுப்பாக இருக்கிற வெளிநாட்டு அவர்கள் ஒரு என்னென்னு சொல்கிறது, ஆலோசனை சபையை சேர்ந்த வெளிநாட்டு ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் வருவினம் என்று எதிர்பார்க்குறோம். அவர்களுக்காக வேண்டி தான் இந்த பாடம். மற்றது எங்களோட பிள்ளைகளுக்கும் இதை அறிமுகப்படுத்துகிறோம். எங்களோட இங்கே பிறந்து வளர்ந்த பிள்ளைகளுக்கு இந்த பொருட்கள் தெரியாது, அவர்களுக்கும் இதை நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம்.
ஓகே.
பழைய கால விசிறி இருக்குது.
இது திருவலை. இந்த திருவலையெல்லாம் அந்த ஊரில் தான் நாங்கள் இது பாவிக்கிறது.
சத்தகம்,
இருந்த திருவுற திருவலை இந்த இது கலட்டினா இப்படி இருக்கும். இந்த திருவுறது இருந்து திருவுறது. இது நாங்கள் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பாக பிள்ளைகள் இதில் கை வச்சு குத்தினாலும் வந்துட்டு பாதுகாப்பாக வச்சுருக்கிறோம்.
இது தோசைக்கல்ல என்ன பழைய
யா தோசை சட்டி. இது எங்களோட ஊர் ஒரு வில்லு கத்தி மாதிரி ஒரு கத்தி ஒன்று
பனி பனி சத்தம் பனி சத்தம்.
சத்தகம்.
சத்தகமா சத்தகம். இது அரிக்கல் லாம்பு. எங்கள் ஊரில் நாங்கள் ஆரம்ப காலங்களில் எங்களுக்கு எலக்ட்ரிக் இது இல்லை, மின்சாரம் இல்லை. அதனபடியாக நாங்கள் இதில் தான் பாவிச்சோம். நாங்கள் இது திருகணி என்று சொல்கிறது.
இது திருகணை.
சட்டி பானைகள் அதில் இறக்கி வைக்கிற பொருட்டானது. இது புட்டுப்பானை, புட்டுக்குழல் பானை. இது வந்து சமர் நேரத்தில் தண்ணி இதுக்குள்ள ஊற்றி வச்சா கூலாக இருக்கும்.
கூழாயிரும்.
ஃப்ரிட்ஜ் தேவையில்லை. இந்த இதில் நாங்கள் தண்ணி ஊற்றி வச்சா புதுசாக. இது எங்களுடைய அடுப்பு. இது விறகு வச்சு இருக்கிறது. இது மண் சட்டி, மண் பானை. இது புட்டுப்பானை, நீதிப்பட்டின்னு சொல்கிறது. இதோட மூடி. இது அரிதட்டு. இது பலகாரம். இது இடியப்ப உரல். இது இந்த இடியப்பத்தட்டு. இது பலகார உரல். பலகார உரல். இதுக்கான அச்சுகள் இந்த இதில் இருக்குது. இது எங்களோட பனை ஓலையில் செய்த ஒரு பெட்டி மாதிரி. இது ஒரு பெட்டி, அதே மாதிரி சின்ன பெட்டி. இது எங்களோட தேங்காய் சிரட்டையிலிருந்து செய்த அகப்பை. இது சுளகன்னு சொல்கிறது, அரிசி அதுகள் புடைக்கிறது. இது தாச்சி என்று சொல்கிறது, பொரிக்கிறது அல்லது மா வறுக்கிறது சொல்கிறதெல்லாம் இதில் செய்கிறது. இது செம்புன்னு சொல்கிறது. இது சில்வர்லையும் இருக்குது, செம்பு செப்புலையும் இருக்குது. தண்ணி குடிக்கிறது பாவிக்கிறது. அது அப்பச்சட்டி அங்கே முன்னுக்கு இருக்கிறது.
இன்றைக்கு நாங்கள் இந்த சரஸ்வதி விழாவும் கலை கலாச்சார விழாவும் சேர்த்து செய்கிறோம்.
கலாச்சாரம் சேர்த்து செய்கிறோம்.
அதனால எனக்கு இதெல்லாம் எங்களோட பழைய கால உடுப்புகள், எங்களோட கலாச்சாரத்தை வெளிப்படுத்துகின்ற சரம், வேட்டி. இது வந்து நடனம் ஆடுற பரதநாட்டியம் ஆடுறது. இப்போ புது புது முறையில் வருது. இது பழைய கால முறையில். இது தலைக்கு கட்டுற குஞ்சம்.